Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி நம்ம பேசின சமீபத்தில் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ரிலீஸ் செய்தி சன் பிக்சர்ஸ் எப்படி முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த கொஞ்ச நாள்லேயே, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி மே மாதம் கடைசிக்குள்ளே வந்துடும், அப்போ ஜூன் மாதத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம். சைமல்டேனியஸாக நெல்சன் ஷூட்டிங் பண்ணும்போதே முடிச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இன்னும் 90 நாள் இருக்குது. போதுமான அளவுக்கு நம்ம டைம் இருக்குது. அதனால் நம்ம ஜூன் மாதமே ரிலீஸ் பண்ணிடலாம். ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம இழுக்க வேண்டாம் அப்படின்றதுல சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து எனக்கு. ஸோ இது கன்ஃபார்ம் ஆகும் பட்சத்தில் இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று ஒரு பக்கம் பேரலாக என்ன நடக்குதுனாக்கா, ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் இப்போதைக்கு இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் 2 வாரம்லாம் போயிடுச்சுனாக்கா அது நோட்டா எலெக்ஷன் அந்த கோடு வந்துடும், கோட் ஆஃப் எலெக்ஷனோட அறிவிப்பு வந்துடும். அது நோட்டா படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி தடை வாங்கிடுவாங்க. படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஜனநாயகனே ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஜூன் மாதம் விஜய் சாரோட பர்த்டே வருது. அப்போ அவங்க விஜய் சாரோட பர்த்டேக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இப்படி நான் சொல்கிற மாரி அமைஞ்சாக்கா அப்போ நம்ம படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட் எப்போ ரிலீஸ் ஆகும்? ஜூன் மாதம் ரிலீஸ்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ விஜய் சாரோட பர்த்டே வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூன் 24, 26 சம்திங் ஏதோ வரும், 20s வரும். அப்போ இவங்க எலெக்ஷன் ரிசல்ட் வந்த கையோட ஜூன் 10 தேதியில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது இப்போ இந்த இடத்துல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி கிட்டத்தட்ட ஒரு வாரம் கேப்பில் வந்து 2 படம் கிளாஷ் ஆச்சுன்னா அது எந்த அளவுக்கு இருக்க போகுது? பயங்கரமாக பேசுவாங்க. கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹாட் டாப்பிக்காக அதை பற்றி தான் பேச போகிறாங்க இன்னும் கொஞ்ச நாளில். ஒருவேளை இது நடக்கும் பட்சத்தில் இப்படி நடந்தாக்கா நம்ம படம் பந்தயத்தில் அடிக்குமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.